ரைட், 21வது கேள்வியை கவனிங்க. 21வது கேள்விக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்ணி ஆகணுமே. 5 படங்கள்லையும் ஏதாவது கேன்சல் ஆகும்ன்றதை காட்டி வழங்கப்பட்டு வேண்டிய காரணத்தினால் சரி, அது ஒன்னாகி வரட்டும். சரியா? 21வது கேள்வி இருக்கட்டும். ஸோ அது ஸ்கிரீன் ஷேர் பண்ணணும் தானே. ஸோ அது ஒன்னாகி வரட்டும். சரி, அடுத்த கேள்வி கவனிங்க. 22வது கேள்வி. ஒரு குறிப்பிட்ட ஊடகம் ஒன்றிலே 3 தர 10⁸ அடுக்கு மீட்டர் செகண்ட் வரையறாம் அடுக்கு என்ற சதவீதம் நகர்கின்ற 450 நானோமீட்டர் என்ற அலைநீளத்தையுடைய ஒளி அலை ஒன்று முதலாவது ஊடகத்தின் முறிச்சுட்டி 1.5 மடங்கு முறிச்சுட்டியோட இன்னொரு ஊடகத்தினுள் நுழைகின்றது. இரண்டாவது ஊடகத்தில் இவ்வலையின் கதியன் என்று சொல்லி கேட்டிருக்காங்க. சரியா? சாதாரணமான சமன்பாடு N1 V1 சமன் N2 V2. N1 V1 சமன் N2 V2. So இந்த இடத்துல இந்த குறிப்பிட்ட விடை 2 தர 10 இருக்கு. இந்த விடையில வந்து பார்த்தோம்னா முதலாவது வெட்டுப்பட்டு போகும், நான்காவது வெட்டுப்பட்டு போகும், ஐந்தாவது வெட்டுப்பட்டு போகும், ரெண்டாவது மூன்றாவது தான் விடையாக வரும். அதே நேரம் 400 கவனிங்க. அடுத்து வந்து நான் செய்யல எப்படி செய்யறேன்னு சொல்லி கவனிங்க. 22வது கேள்விக்கு அந்த குறிப்பிட்ட வேகத்தை காண்ட 2 தர 10⁸ அடுக்குன்னு சொல்லி வருது. ஸோ அந்த விடைகள் வந்து ரெண்டாவது மூன்றாவது மட்டும்தான். அடுத்ததாக ரெண்டாவது மூன்றாவது மட்டும்தான் என்ற காரணத்தினால இறுதியாக 2 விடைகள் மிஞ்சி இருக்கின்ற காரணத்தினால 2 விடையிலையும் லேம்டாக்கான பெருமானங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பாக்குறேன். ஒன்றுக்கு வந்து 450 இருக்கு, இன்னொன்றுக்கு வந்து 300 இருக்குது. நிச்சயமாக அதே அலைநீளத்தோட பயணிக்க போவது கிடையாது. ரைட்டா? அந்த குறிப்பிட்ட இடத்துல வந்து முறிவுச்சுட்டி அதிகரிக்கின்ற சந்தர்ப்பத்துல அந்த குறிப்பிட்ட அலைநீளத்துக்கு என்ன நடக்கும்? அலைநீளம் குறைவடையுமா கூடுமா? குறைவடையும். ஆகவே 450 நானோமீட்டர் கிடையாது, என்ன விட வரும் 300 நானோமீட்டர் தான் வரும். ரைட்டா? நாம கால்குலேட் பண்ணல, கால்குலேட் பண்ணது கிடையாது. அந்த இடத்துல நாம கால்குலேட் பண்ணாம தான் விட எடுக்கிறோம். சரிதானே? ஸோ எம்சிக்யூல வந்து ஷோர்ட்டான டைமுக்குள்ள அந்த எம்சிக்யூவை முடிக்க பார்க்கணும். சரிதானே? ஆகவே மூன்றாவது விடையாக வரும். கால்குலேட் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்க. அந்த இடத்துல வந்து 300 நானோமீட்டர் என்பது விடையாக வரும். சரிதானே? ஸோ 450 இன்டூ 450 கீழ் 1.5 என்று வரும். சரியா? N1 இன் கீழ் லாம்டா 1 சமன் N2 இன் கீழ் லாம்டா 2 என்ற சமன்பாட்டை நீங்க அப்ளை பண்ணக்கூடியதா இருக்கு. சரியா?